உலக நாடுகளுக்கு முன்னோடியாக பொள்ளாச்சியில் செயல்படும் சக்தி கோகோ ப்ராடக்ட்ஸ் என்ற நிறுவனம் தேங்காய் தண்ணீரிலிருந்து ஆறாத புண்களை ஆற்றும் அரிய மருந்து கண்டுபிடித்துள்ளதாக பொள்ளாச்சியை சேர்ந்த காமராஜ் தெரிவித்தார். உணவு, பானம் மற்றும் பணப்பொருட்கள் துறைகளில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை மத்திய அரசு ஊக்குவிக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பொள்ளாச்சியில் செயல்பட்டு வரும் சக்தி கோகோ ப்ராடக்ட்ஸ் என்ற நிறுவனம் தேங்காய் மற்றும் இளநீரில் பல்வேறு வகையான பொருட்களை உற்பத்தி செய்து முன்னோடி நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. அதன்படி பொள்ளாச்சியை சேர்ந்த காமராஜ் என்பவர் தொழில் நுண்ணறிவை பயன்படுத்தி தேங்காய் மற்றும் இளநீரிலிருந்து தேங்காய் தூள், சர்க்கரை, தேங்காய் பால், கிரீம், முற்றிய தேங்காயிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் பால் உள்ளிட்ட பல்வேறு வகையான பானங்களை தயாரித்து பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகிறார். மேலும் நவீன தொழில்நுட்பத்தில் பழச்சாறுகளை இளநீரில் பயன்படுத்தி ஓராண்டுகள் வரை கெடாமல் ஊட்டச்சத்து நிறைந்த பானத்தை தயாரித்து ஏற்றுமதி செய்து வருகின்றார். இது குறித்து காமராஜ் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது உலகில் எந்த நாட்டிலும் கண்டுபிடிக்கப்படாத வகையில் தீக்காயம் போன்ற மனித உடலில் எவ்வகையான புண்களையும் ஆற்றுவதற்கு தேங்காய் தண்ணீரிலிருந்து கோகோ ஹில் எனப்படும் மருந்து கண்டுபிடித்துள்ளதாகவும், இந்த மருந்து ஆறாத புண் உள்ளவர்கள், சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பயன்படுத்தினால் கால் கைகளை அகற்ற வேண்டிய நிலை ஏற்படாது என்றும் பொள்ளாச்சியை சேர்ந்த காமராஜ் தெரிவித்தார்.